ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் ஹிந்தி உள்பட வடமொழி பேசும் தொழிலாளர்களின் ஓட்டுகளை பெற திமுக பல யுக்திகளை கையாள்கிறது. ஹிந்தி தெரியாது போடா என்றும் இருமொழி கொள்கை பேசும் திமுகவினர் ஈரோட்டில் வடமாநிலத்தவர் ஓட்டுகளை பெற ஹிந்தியை மையப்படுத்தி தேர்தல் பிரச்சாரம் செய்கின்றனர். ஈரோடு கிழக்கு தொகுதியில் என்எம்எஸ் காம்பவுண்ட், சின்னமாரியம்மன் கோவில் வீதி, கொங்காலம்மன் கோவில் வீதி, ஈஸ்வரன் கோவில் வீதி, கிருஷ்ணா தியேட்டர் பகுதிகளில் குறைந்தபட்சம் பத்தாயிரம் வாக்காளர்கள் வரை வடமாநிலத்தவர்கள் உள்ளனர். இதனால் ஹிந்தி தெரிந்த திமுகவினர் இஸ்லாமியர்கள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளை அழைத்து சென்று அப்பகுதிகளில் ஓட்டு சேகரிக்கின்றனர். வடமாநிலத்தவர்களை கவரும் பாணியில் பேசி உங்களுக்கு திமுக தான் பாதுகாப்பு என்பது போன்று பிரச்சாரம் செய்து வருகின்றனர். வடமாநில மக்களை கவரும் வகையில் திமுக வேட்பாளர் சந்திரகுமார் போட்டோவுடன் ஹிந்தியில் நோட்டீஸ் அடித்து விநியோகம் செய்து வருகின்றனர். திமுகவின் இந்த ஓட்டு அறுவடை முயற்சிக்கு கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் நிர்வாகிகளே எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஹிந்தியை எதிர்க்கிறோம், ஹிந்தி பேச மாட்டோம், ஹிந்தி தெரியாது போடா, தமிழகத்துக்குள் ஹிந்தியை நுழையவிட மாட்டோம் என கூறும் திமுகவினரின் இந்த செயல் அதிருப்தியை தருகிறது. இங்கு வசிக்கும் வடமாநிலத்தவர்களில் எழுபது சதவீதம் பேர் ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, சொந்த குடியிருப்புகள், கடைகள் வைத்துள்ளனர். அவர்கள் தமிழர்களை விட சிறப்பாக தமிழ் பேசுவர், தமிழை வாசிப்பர். இருந்தாலும் அவர்கள் ஓட்டை பெற ஹிந்தியில் நோட்டீஸ் அச்சிட்டு வழங்கியது சர்ச்சையாக உள்ளது. அந்த நோட்டீஸில் திமுக தலைவர்கள் கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா, ராகுல், இளங்கோவன், திருமகன் ஈவேரா ஆகியோர் படங்கள் இடம்பெற்றுள்ளன. கூட்டணி கட்சிகளில் காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக உள்பட கூட்டணி கட்சிகளின் தலைவர் படங்கள் இல்லை. இது திமுக கூட்டணிக்காக உழைக்கும் தொண்டர்கள் மத்தியில் புகைச்சலை ஏற்படுத்தியுள்ளது என்கிறது காங்கிரஸ் வட்டாரம்.